வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எட்நூற்றி எழுபத்தி ஆறு, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது சைபர் தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? நேற்று அடித்த ரெண்டு நம்பர் இன்றைக்கி கேமில் இருக்குது. ஒம்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு நம்பருமே உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒம்பதாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரிப்பீட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க இன்றைக்கி. ஸோ அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிசி பெஸ்ட் போர்டில் ஒம்பதாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் ஒரு ஒம்பதாம் நம்பர் வந்தே தீரும்னு நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அந்த ஒரு வாரம் நம்ம வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரியே ஒம்பதாம் நம்பர் இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே பி போர்டில் ஒம்பதாம் நம்பர் சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். பிசி பெஸ்ட் போர்டில் ஒம்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் சைபர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டு சைபர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி வின் பண்ணிட்டோம். இன்றைக்கி டார்கெட் நம்ம சூப்பராக ரீச் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பாருங்கள், த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் த்ரீ டிஜிட் அப்படியே நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நம்ம கிடச்சிருக்கோம், ஜஸ்ட் மிஸ் தான். ஓகேங்களா? ரெண்டு அட்டம்ப்ட் ஃபெயில் ஆயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி ரெண்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. நான் சைபர் தொண்ணூற்றி எட்டும் சைபர் தொண்ணூற்றி மூணு கொடுத்தேன். அதாவது எட்டாம் நம்பரும் பவரும் மூணாம் நம்பர் வச்சுருந்தேன், பவரில் மேட்ச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்தது ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் மிஸ் தான், கண்டிப்பாக கிடச்சிருக்கும். இன்றைக்கி ஒரு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் நம்ம த்ரீ டிஜிட் நம்ம வாங்கியிருப்போம். இன்றைக்கி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். ஒரு எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி இந்த சூப்பராக வந்து த்ரீ டிஜிட் நீங்கள் எல்லாருமே அடிச்சிருப்பீங்க. ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம கிடச்சிருக்கும். நேற்று வின் பண்ண மாதிரி ஒரு மகிழ்ச்சியான வெற்றி இன்றைக்கும் கிடச்சிருக்கும். பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு கிட்ட கிட்ட நம்ம வந்திருக்கோம். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போச்சு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து சைபர் தொண்ணூற்றி ரெண்டு result. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வந்து பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. நான் பாருங்கள் நேற்று டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக சைபர் நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதே மாதிரி சி போர்டில் ரெண்டாம் நம்பர் இருபது நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது கூட தான் அப்படியே இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேட்ச் ஆகாமல் போச்சு. ஓகேங்களா? செட் ஆகாமல் போச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் உள்ளே வந்துருச்சு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடிச்சிருந்தாங்க இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் திரும்ப வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே வந்து ஏபியில் வச்ச நம்பர் அப்படியே பிசியில் கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி ரெண்டுக்கு நம்ம வந்து சைபர் மேட்ச் எடுத்துட்டோம்னா எண்பது சைபர் எட்டு, சைபர் மூணு முப்பதுன்னு எடுத்தோம், அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் மேட்சிங் எடுத்தோம் அப்படின்னா எண்பத்தொம்போது முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தெட்டு, அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் மேட்சிங் எடுத்தோம்னா எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தேன். எல்லாமே மேக்ஸிமம் இதுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகாமல் போச்சு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருந்தேன், இந்த வாரம் ஃபுல்லுமே பிசியில் ஒரு நாலாம் நம்பர் ஒம்பதாம் நம்பர் வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம பேட்டர்ன் பிரகாரம் ஒம்பதாம் நம்பர் வந்துச்சா? ஏன்னா நம்ம பேட்டர்ன் வந்து ஒரு டைம் வந்துச்சு அப்படின்னா அப்போ வரலாம், அல்லது வந்து கொஞ்சம் லேட்டாக வரலாம். ஆனால் வராமல் விட்டு போகவே போகாது, எப்படியா இருந்தாலும் வந்துடும். ஸோ அதே மாதிரி தான் நான் ஒம்பதாம் நம்பர் தொடர்ந்து நான் வச்சுட்டே தான் இருந்தேன். நேற்று வந்து நம்பிக்கையோடு தான் வச்சேன். வச்ச மாதிரி ஒம்பதாம் நம்பர் நமக்கு சூப்பராக பி போர்ட்லேயே நமக்கு அற்புதமான வெற்றி வாங்கி கொடுத்துருக்குது. சைபர் தொண்ணூற்றி ரெண்டு ரிசல்ட்டுக்கு போர்டு மரமாக தில்லுக்கு துட்டாக பி போர்டில் நம்ம அடித்து நம்ம தூக்கியிருக்கிறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு த்ரீ டிஜிட் அழகாக வின் பண்ணியிருக்கோம். நேற்று வந்து ஒரு ஃபுல்லாக வந்து த்ரீ டிஜிட் நம்ம வின் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. நான் வின் பண்ணிட்டேன்னு நினச்சேன், ஆனால் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இந்த ரெண்டாம் நம்பர் வந்து இன்றைக்கி நமக்கு வந்து இதாகிடுச்சு. ரெண்டாம் நம்பர் மட்டும் வராமல் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் அடிச்சிருப்போம். இன்றைக்கி சைபர் தொண்ணூற்றி ரெண்டுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நம்ம த்ரீ டிஜிட் நம்ம தவறு விட்டுருக்கிறோம். இங்கே பாருங்கள், சைபர் தொண்ணூற்றி எட்டு, சைபர் தொண்ணூற்றி மூணு, ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ சி போர்டில் ரெண்டாம் நம்பர், நான் மூணாம் நம்பர் வச்சுட்டேன், இங்கே எட்டாம் நம்பர் வச்சுட்டேன். ஜஸ்ட் மிஸ் தான். ஆனால் சைபர் ஒம்பது நம்ம கரெக்டாக வச்சுட்டோம். ரெண்டு அட்டம்ப்ட்டு, ரெண்டில் ஏதோ ஒன்று வந்துருந்தால் கூட இன்றைக்கி வந்து இன்னும் மறுபடியும் வந்து ரெண்டாவது நாள் நம்ம த்ரீ டிஜிட் அழகாக தூக்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஒரு கடினமான உழைப்புக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா அறுநூற்றி நாற்பத்தி நாலு ட்ராகோன guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமைத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பருக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தி நாலு நாள், மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் நம்ம கணக்கு பிரகாரம் ஒரு நாலு வரணும். பி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தஞ்சு நாள், மூணு வந்து பதினாலு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது. சி போர்டில் மூணு வந்து பத்தொம்போது நாள், ஆறு வந்து இருபத்தொம்போது நாள், ஏழு வந்து பதினெட்டு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஏழாம் நம்பரும் ஒரு நாலாம் நம்பரும் மேட்ச் ஆகுது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூற்றி எட்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தொம்போது, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஒம்பது, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தஞ்சு, தொண்ணூற்றேழு, எழுபத்தொம்போது, எழுபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு அப்படின்னு நான் கொண்டு வந்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டு எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போதுன்னு கொடுத்துருக்கிறேன். இதில் இருக்கிற செட்டில் ஒன் ஆர் டூ செட்டு வந்து பாஸ் ஆகிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். நேற்று வந்து மாதிரி தான் ரிப்பீட்டட் நம்பர் தான் வருது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் இந்த மாதிரி வந்து ரிப்பீட்டட் நம்பராக தான் திரும்பவும் வருது. ஸோ கேம் வந்து நேற்று ஆடின மாதிரி தான் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பார்த்து நிதானமாக மேட்ச் பண்ணுங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா.
இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் திரும்ப கிடைச்சிருக்குது. திரும்ப ஒன்பதாம் நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேமில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒன்பதாம் நம்பர் வந்து மேட்ச் ஆகிட்டே தான் இருக்குது. அப்படி ஒன்பது மிஸ் ஆச்சுன்னா நாலாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பவரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆர்டர் இந்த ரெண்டு மூணு நாள் பேட்டர்ன் எடுத்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தொண்ணூற்றி ரெண்டு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடித்தாங்க. ஸோ அதுக்கு முந்தா நாள் ஒன்பதாம் நம்பர் அடித்தாங்க. ஸோ இன்றைக்கும் ஒன்பதாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரு திரும்ப திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. result வந்து ஒரே மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? உதாரணத்துக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அடித்தாங்க இல்லையா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி ரெண்டு அடிச்சிருக்காங்க. பாருங்க, இங்கே தொண்ணூற்றி ரெண்டு ஜோடி அடிச்சிருக்காங்க, இங்கே தொண்ணூற்றி ரெண்டு ஜோடி இருக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாம் நம்பர் மேட்ச் பண்ணி ஏதாவது வந்து ஜோடி அடி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கேம் வந்து இப்படி தான் முடிப்பாங்க, மூணு நாள் ஆடி தான் முடிப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கவனமாக வந்து சார்ட் பார்க்குற நம்பருக்கு நல்லாவே புரியும். நாளைக்கு வந்து ஒன்பதாம் நம்பரும் கேமில் வந்தாலும் வரலாம், திரும்ப வந்தாலும் வரலாம், சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் நான் சொல்கிறது உங்களுக்கு வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது, எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அடித்த ரிசல்ட்லேருந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. புதுசாலாம் நம்பர் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி தான் பேட்டர்ன் பிரகாரம் வருது. நம்ம சார்ட் ஒர்க் அவுட் பண்ணுற நம்ம சார்ட் பார்க்கும்பொழுது அப்படி தான் மேட்ச் ஆகுது. ஸோ உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஃபார்முலாவிலும் இப்படி தான் மேட்ச் ஆகுது. நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா board மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். பிசிஎன் பிஎன்சியில் அஞ்சு அல்லது எட்டு வரதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் இருக்குதான்னு முதல்ல பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே.
Okay friends, formula three digit பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, எட்நூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி ஐம்பத்தொம்போது, ஐநூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி எண்பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஐநூற்றி தொண்ணூற்றேழு, ஐநூற்றி எழுபத்தொம்போது, ஐ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுன்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு கலப்பெண்களாக கொண்டு வந்துருக்கிறேன். இது ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கன்ஃபார்மாக யாராலையும் நம்பர் கொடுக்க முடியாது. நாங்கள் மிஷினில் என்ன நம்பர் வந்து விழுகுதோ அதுதான். ஸோ அதனால் எல்லாமே ஒரு guessing தான். ஓகேங்களா? guessing பாஸ் ஆனால் நமக்கு ஒரு மகிழ்ச்சி, அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் துரதிருஷ்டமாக தான் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம எடுத்துருக்க நம்பர் உங்கள் கணக்குலேயும் வருது அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். guessing பண்ணுற நம்பர் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஐ ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.